அனைவருக்கும் வணக்கம். இது நீப்பத்துறை. இந்த நீப்பத்தூரில் பார்த்தீங்கன்னா வாத்து நிறைய மேய்ச்சிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. ஒரு மாதிரி இந்த வாத்து வந்து தண்ணியில் குளிச்சிக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி கத்திக்கிட்டு அப்படியே ரெக்கையெல்லாம் ஆடி சூப்பராக ஒரு பார்க்கறதுக்கு அட்ராக்ஷனாக சூப்பராக இருந்தது. அதுவும் ஒரு வீடியோ பண்ணேன். அது பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தோம். அம்சாரம்மன் குலதெய்வ கோயில் நீப்பத்தூரில் இந்த ஆத்தங்கரை ஓரம் இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் போயிருந்தோம். போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வயக்காட்டில் வாத்துகள் மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது நான் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா இந்த வாத்துக்கிட்ட வாத்து எங்கள் வயக்காட்டில் மேய்ச்சிட்டு இருப்பாங்க. அப்போ போயிட்டு பார்ப்போம். வாத்தை சுற்றி சுற்றி முடிக்கிட்டு விளையாடிட்டு இருப்போம். அந்த ஞாபகம் வந்தது. இப்போ மோட்டர்லாம் வேறு இறச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே வாத்து பாருங்கள், எல்லாம் க்ளீனாக எல்லாம் வாத்து குளிச்சிக்கிட்டு கத்திக்கிட்டு அப்படி பார்க்க பார்க்கன்னு கத்திக்கிட்டு சூப்பராக அருமையாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதை ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து பெரிய ஆறு இருக்குது, செய்யாறு. அந்த ஆற்றுலையும் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய போயிட்டுருக்கு. அந்த ஆற்றுலையும் வந்து வாற்றுல விட்டுருந்தாங்க. அப்படியே குளிச்சிக்கிட்டு அப்படியே ஆற்று சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே சூப்பராக அருமையாக இருந்தது. அதுதான் ஒரு வீடியோ வந்து செஞ்சுருந்தேன். எவ்வளோ அருமையாக இருக்குங்க வாத்து, சூப்பராக குளிச்சிக்கிட்டு அந்த வயக்காட்டில் நெல்லெல்லாம் நெல் இருந்ததெல்லாம் நெல்லுலாம் பூரா சாப்பிட்டு நெல் புழுக்கள் எல்லாத்தையுமே சாப்பிட்டு க்ளீனாக இந்த நெல் அறுத்த இடங்கள்லாம் கொஞ்சம் க்ளீனாக வந்து மேய்ச்சிட்டு இருக்காங்க. அது ஆறு தண்ணி இருந்தால் போதுங்க. ஏரி குளம் ஆறு இருந்தால் போதும், தண்ணி இருந்தால் போதும். மான்னு குளிச்சுட்டு அது மாதிரி நல்லா டைம் பாஸ் பண்ணும் சூப்பராக. பாருங்கள், மோட்டர் வந்து வாங்கி இறச்சிட்டு இருக்கு. வான் சில வாத்து குளிக்குதுங்க, சில வாத்து அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு, சில வாத்து அப்படியே மேயுதுங்க. ஓகேங்களா? அது அங்கங்கே பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசில் முட்டை போட்டு போயிடுவோம். வயக்காட்டில் மேய்ச்சிட்டு இருப்பாங்க. எங்கன்னா பார்த்தோன்னா அப்படியே முட்டை கிடைக்கும், முட்டை எடுத்துகிட்டு வருவோம். ஏன்னா முட்டை போடுற இடம் எல்லா இடத்துலையும் அவங்க முட்டை எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, மறந்துடுவாங்க. எங்கே போடுன்னு யாருக்கு தெரியும். முட்டைலாம் நான் சின்ன வயசில் இருக்கும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் முட்டை பாருங்க. அது அந்த பக்கம் முடிஞ்சுது, இந்த பக்கம் வந்து ஆற்றுல விட்ருக்காங்க. பெரிய ஆறு. இந்த அம்மன் கோயில் பக்கத்தில் ஒரு பெரிய ஆறு இருக்குது. இந்த ஆறில் வந்து விட்ருக்காங்க. அது மாவான ஆற்றுல நீஞ்சிக்கிட்டு இருக்குது, நீஞ்சிக்கிட்டே ஓடி பார்த்துட்டு இருக்கு. எவ்வளோ ஆறு, பெரிய ஆறு இது. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஓகேங்களா? நண்பர்களே, ஓரளவுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். புதுசான வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், மீண்டும் அது நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.